உங்களோட ஊர்ல எல்லாம் எவ்வளவு வெயில் அடிக்குது, எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத வந்து பார்த்தோம்னா கீழே கமெண்ட்ல பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அண்ட் வெயில் எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க அப்படிங்கறது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ரொம்ப சேலஞ்சா இருக்குது. ஸோ அதையும் வந்து பார்த்தோம்னா நீங்க இது பண்ணுங்க. இப்போ எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா மீன் கழுவிட்டு இருக்காங்க. ஸோ இன்ட்ரோவே இல்லாம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு சாரி. இப்போ ஒரு இன்ட்ரோவோட ஸ்டார்ட் பண்ணுவோம். Welcome to Mangai Samayal. இந்த வாய்ஸ் அண்ட் டோன் நல்லா தான் இருக்காது, இருந்தாலும் இந்த சேனல்ல புதுசா இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா எங்க மம்மிக்கு சந்திராஷ்டமம், அதனால வந்து பார்த்தோம்னா பேச மாட்டேங்கிறாங்க. சரி, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மீன் கழுவுறேன்.
என்ன மீன்?
பாறை மீன்.
பாறை மீன். இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறேன்? குழம்பு வைக்க போறேன், பொரிக்க போறேன்.
ஓகே. இந்த மாதிரி உள்ளார இருக்கிற அழுக்கெல்லாம் மட்டும் எடுத்து கழுவிட்டா மீன் கழுவுனதா இருக்குமா?
ம்.
இதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் கழுவுவீங்களா?
ம்.
என்ன பண்ணி கழுவுவீங்க?
உப்பு போட்டு கழுவணும்.
உப்பு. ஒரு சிலர் இந்த மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கழுவுறாங்களா? அதெல்லாம் கழுவக்கூடாதா?
கழுவி தான் போட்டு கழுவணும்.
ஓகே. இது வந்து பார்த்தோம்னா உப்பு மட்டும் போட்டு கழுவணும். ஓகே.
ம். கல் உப்பு போட்டு சுற்றில இன்னும் கொஞ்சம் தள்ளி போடு, போதும். அங்கே எடுத்து வச்சிரு உப்பு மேலே, கல் மேலே. கொஞ்சோண்டு தூள் உப்பு எடுத்துட்டு வா, அதை எடுத்து வச்சுட்டு டேபிள் மேலே.
கமெண்ட்ல கேட்க போறாங்க, ஏங்க உங்க வீட்டுல தண்ணீர் பஞ்சமா அப்படின்ட்டு, இவ்வளவு ஸ்லோவா தண்ணி வருது அப்படின்னு. அது வந்துட்டு பார்த்தோன்னா ஸ்பீட் மேனேஜ் பண்ண முடியாதுன்னு கொஞ்சம் கம்மியா விட்டு வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
தண்ணி எடுத்துக்கண்ணே.
அதை நிறுத்திட்டோம். இப்ப இது உப்பு தண்ணியில அப்படியே கழுவி எடுத்து வச்சிடுறீங்க, அதை அலச மாட்டீங்களா மறுபடியும்?
என்ன கண்ணு அலச?
அதை மறுபடியும் மீன்
மறுபடியும் மீனெல்லாம் அலச வேண்டியதில்லை. அவ்வளவு வெள்ளையா இருக்குது தெரியல, என்னென்ன பிடிச்சி.
இல்ல, இப்ப உப்பு தண்ணியில அது உப்பா இருக்கும்ல.
இப்போ இருந்து என்ன குழம்பு தான் நிற்கிறோம்.
ஓ, அதனாலயா? மீன் அந்த கலர் அதாவது வெள்ளையாயிடுச்சுன்னா அவ்வளவுதான்.
போடு, போதும் போதும், மூடி போட்டு வை. கொண்டா நான் எடுத்துக்கிறேன்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா உப்பும் மிளகாத்தூளும் போட்டிருக்கீங்க. ஒரு ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கணக்குல.
இந்த மசாலா கடையில் வாங்கிட்டு வந்ததாமா?
ஆமாம்.
இந்த மசாலா ஒரு 1/4 கிலோ இருக்குமா? 1/4 கிலோவுக்கு நீங்க 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கீங்க. காரணம் காரம். உங்களுக்கு காரம் வேணா நீங்க அந்த மசாலா 100 கிராமா?
100 கிராம்.
காரணம் எங்களுக்கு காரம் பத்தாதுங்கிறது எனக்கு ஒரு காரணத்தினால நாங்கள் மிளகாத்தூள் உப்பு கொஞ்சம் அதிகமாக. இதுக்கு முன்னாடி நீங்களா வந்து பார்த்தோம்னா ஓன் மீன் ஃப்ரைக்கு ஒரு மசாலா வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மசாலாவோட வீடியோ வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரையோட வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். You can check it.
தண்ணியா ஊத்துனா எப்படி பார்த்தீங்க? கொண்டா இந்த பவுடர் உப்பு எடுத்துட்டு அதுக்குள்ள கொண்டாந்து வை.
அவ்வளோதானா?
ம்.
ஏன் ட்ரை மசாலாமா?
ட்ரை மசாலா தான் எண்ணெயில் கரையாது.
ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இதுதான் ஒரு டிப்பு. எண்ணெயில கரையாம இருக்கணும் மசாலா அப்படின்னா இந்த மாதிரி பவுடர் டைப்ல நீங்க வந்துட்டு அதை கோட் பண்ணி எடுத்துடணும். நல்லா அந்த ரிங்ஸ்குள்ளாரையும் வந்து பார்த்தோம்னா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எண்ணெயில மசாலா ஒட்டாது. என்னம்மா பண்றீங்க சொல்லுங்க.
வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி மூணு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிறோம்.
சரி, 1 கிலோ மீன் வந்து பார்த்தோம்னா நீங்க குழம்பு வைக்கிறீங்க.
ம்.
இதுக்கு எத்தனை வெங்காயம், எத்தனை பூண்டு, எத்தனை தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கீங்க?
ஒரு 150 கிராம் வெங்காயம், ஒரு 2 கட்டி பெரிய கட்டி பூண்டு.
ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியா?
ம்.
இதெல்லாம் நார்மலா எண்ணெய் ஊற்றி நீங்க வணக்குறீங்க.
ம்.
ஸோ இது எதுக்கு நீங்க வணக்குறீங்க? குழம்பு வைக்கிறது தான் வணக்கணும், அது தெரியுது. அதாவது எதுக்கு குழம்புல ஆட் பண்றது வந்துட்டு?
ஆட்டி ஆட் பண்ணி.
ஆட்டி ஆட் பண்றதுக்கு. That means அரைச்சி ஆட் பண்றதுக்கு வந்துட்டு நீங்க ஒரு பேஸ்ட் அதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் எல்லாத்தையும் வணக்கி ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி ஆட் பண்ணுவாங்க குழம்புல. ஸோ மீன் வந்துட்டு ஊறிட்டு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு மீன் ஊற ஆரம்பிச்சு. இந்த ப்ரொபோஷனாலிட்டி டைம்ல நம்ம வந்துட்டு இதுக்கான இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு, முக்கால் பதம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, சாம்பார் பொடி 1 ஸ்பூனு, மல்லிப்பொடி 1 ஸ்பூன் போட்டுட்டு நெருப்பு சிம் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் இருந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும். இல்லை சோப்பு போட்டு.
நம்ம தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூளெல்லாம் போட்டு எல்லாம் வணக்கி வச்சோமில்ல, அதில் அரை மூடி தேங்காய் திருவி போட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். புளி கரைசல் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று அறுத்து விட்டு கருவேப்பிலை போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி தாளித்து விட்டு ஒரு கொதி வந்தோடனே மீன் போடுறது.
எண்ணெய் கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம்.
வெந்தயம் மட்டும் தவணை உண்டா என் மசாலா குழம்பு மிளகாத்தூள் தானே வெந்தயம் தீரி போய். இந்தா.
செத்து பண்ணுங்க புழுக்குண்டாயினா.
தெரில சோடியவள். குழம்பு கொதி வந்துச்சு தம்பி. இந்த மீன் போட்டுட்டோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதிக்கிட்டோம், இறக்கிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் நல்லா கொதி வருது. ரொம்ப கொதிக்கக்கூடாது, நம்ம சிம்மில் தான் வச்சுருக்குறோம். பாருங்க, ஓரளவுக்கு மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மண் சட்டியில் வச்சதுனால சூடு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ உடனே ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோன்னா மீன் குழம்பு வந்து பார்த்தோன்னா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ மீன் பொரிக்கிறோம். அதுக்கு ஒரு வடை சட்டி நல்லா காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சாப்பாடு மீன் குழம்புக்கு சாப்பாடு தான் நல்லாயிருக்கும். அதனால சாப்பாடு வச்சுருக்கிறேன். வடை சட்டிக்கான கை சுட்டுக்காது. ஒரு மீன் போட்டு பார்ப்போம். இந்த பக்கம் எண்ணெய் தண்ணி ஊற்றி சூப்பராக வருது. கலங்காமல் அப்படியே தெளி போட்டுக்கலாம். மசாலா கரையில் கொஞ்சம் போதும். இப்போ நம்ம எப்படி வருதுன்னு போட்டு பார்த்தோம். இப்போ மீன் போட்டு போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே.
தண்ணியில் போட்டு மசாலா கரைச்சி போட்டு வச்சிருந்தோம்னு வச்சுக்கோ, இந்த மசாலா எல்லாம் வெளியே வந்துடும்.
ம்.
எண்ணெயில் போடுறப்ப அதற்கு ருசியே போயிடும். இப்படிதான் போட்டு எடுக்கணும். பாருங்க, ஒட்டாம கொஞ்சம் கூட ஒட்டல. மசாலாவும் எண்ணெயும் தெரியும் தெரியும்.
ம்.
பாரு, மசாலா கொஞ்சம் கூட உதிரல, நல்லா வந்துருக்கு மீன். தள்ளி வை. இப்படியே எல்லா மீனும் போட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா மீன் வறுவல் அண்ட் மீன் குழம்போட நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். Thank you.